நான் சின்ன டாகி சாப்பாடு தாங்க. டேய் தாடா, டேய் டேய் டா, டேய் டேய் தாடா.
நான் தான் குத்தி வாத்து குத்தி வாத்துன்னு சொல்கிற தொத்து குத்த உக்கார வச்சுட்டானுங்களோ. எவனா வந்து தூக்கி உதவானான்னு தெரியலையே. எவ்வளோ நேரம் தான் இப்போதே உட்காந்துக்கிறது. வாங்கதா, ஏதாவது வந்து தூக்கி உதங்க. குத்தி வாத்துன்றத நின்னா தெரிஞ்சிடும் யாது குத்தி வாத்துன்னு. வாங்கதா, ஏதாவது வந்து ஹெல்ப் பண்ணுங்கதா. எதுவுமே காணோமே. இந்த ஒருத்தன் வரான். ம் இன்னும் வாயெல்லாம் ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு வலிக்குதே. என்ன மழை பெஞ்சுதோ? மேலெல்லாம் ஈரமாக இருக்குது. எங்கே போயிருக்கானுங்க? எவனையுமே காணோமே. எல்லாம் கும்பலாக வர்றானுங்க சாப்பிட்றதுக்கு, அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக கிளம்பிட்றானுங்கப்பா. யாருமே காணோம். வந்தால் நல்லா இருக்கும். ம் எவனையும் காணோமே. பசி வேறு எடுக்குது, சுற்றி இதாகுது. கொறிச்சு கொறிச்சு பல்லெல்லாம் க்ளீன் ஆகிட்டு நல்லா. ம் கொறிச்சு நானும் சாப்பிட்டுனே இருக்கிறேன். இருக்கிற அழுக்கெல்லாம் போகுமா தெரியல, சாப்பிட்டு தான் பார்ப்போம். என்ன இது ரொம்ப கசக்கிற மாதிரி இருக்குது சாப்பாடு. என்ன பண்ணுறது, கொறிச்சு பழக்கமாயிட்டு. சாப்பாடு எடுத்துன்னு வரேன்னு போனால் இவனையும் காணோம். எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது? கத்தி கத்தி வாயே வலிக்குது. ம் என்ன கழுத்தெல்லாம் வலிக்குது திரும்பி திரும்பி பார்த்து. சரி நாமளே போய் உணவு தேடுவோம். ஆ ஒரு பூச்சியும் காணோம். இந்த பூச்சி பாண்டி மாரி எங்கேயோ போய் ஒளிஞ்சிட்டானுங்களோ, பூச்சியே காணாமே. என்ன அது, எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது? இவன் நமக்கு முந்தி சாப்பிடணும்னு பார்த்தா அவனே போய் உக்காந்து வெயிட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறான். இந்த சாப்பாடு கிடைக்குமா பார்த்தா தெரியலையே, ஒரு பூச்சியும் காணோம். என்ன அது, யாரும் பார்க்குற மாதிரி இது. யாராவது பார்க்கறதுங்காட்டி சாப்பிட்டு ஓடிடலான்னு பார்க்குறேன், முடியல. யாரோ வர மாதிரியே இருக்குது. என்ன இது, ஒருத்தனையும் காணோம். எல்லாம் வந்து சாப்பிட்டு போயிட்டாங்களோ, நம்ம தான் லேட்டோ. டேய் சீக்கிரம், எவனாவது நரிக்கிற வருவான், சிங்கம் புலி வரதாங்காட்டி சாப்பிட்டு போகலாம். டேய் அவனை கூப்பிட்றான், மரத்தில் இடையிலே நிற்கிறான் பாரு, ஊறுதோ சொரிஞ்சிக்கிட்டு நிற்கிறான் அவன். டேய் இங்கே வாடா, நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம், பொழுது போகுது. என்னடா கும்பலாக கூட்டாந்து விட்டானுங்க, தண்ணி வைக்க காணோம்.
இவன் வேற மேலே உரசி உரசி நிற்கிறான். ஆசை போகிறன்ற பிறகு காதை கடிச்சிடுவான். என்ன இது, நம்ம தோஸ்து யாரையும் காணோம், எங்கே போயிட்டானுங்க? யாரையும் காணோமே. சாப்பாடு போடுறவங்களாம் மண்ணில் வாரி கொட்டிடுறானுங்க. இவனை மட்டும் தட்டில் வச்சு சாப்பிட்றானுங்க. நாம் பசிக்குதுன்னு கேட்டால் மண்ணில் வாரி போட்டு போயிடுறானுங்க. அது ஒரு இறையும் கிடைக்கல இன்னைக்கு. வயிறுலாம் ஒட்டி போச்சு. ஜிம்பாடியாக இருந்தானா புள்ளிப்பாடி ஆகிட்டேனே. என்னடா அது, ஒருத்தனையும் காணோம், ஒரு மாடையும் காணோம், ஆடையும் காணோம். இன்னைக்கு பட்னி தானோ. ஒரு வாரம் ஆகுது சாப்பிட்டு. என்னதான் ஒன்றுமே கிடைக்கல. டயர்டாகி போச்சு நடந்து நடந்து. என்ன நண்பர்களை யாரையும் காணோமே, கூட்டாளிங்களாம் எங்கே போயிட்டானுங்க? இந்தா
டேய், நான் தாண்டா அழகான டக்கு. என்கிட்ட யாரும் வந்தீங்கன்னா காலி. ஒழுங்கா எட்டையே போயிடுங்க, அவ்வளோதான் உங்களுக்கு. அடுத்த தாட்டி என்கிட்ட வரக்கூடாது. சாப்பிட்றேன்னு வந்து என்னெல்லாம் கஷ்டம் விட்டு போகிறீங்களா? ஒழுங்கு மாதிரியாக எட்ட போயிடுங்க, இல்லைன்னா வந்தேன்னா அடி.
நம்ம தான் குதும்பாதாதா குதும்பாத குதும்பாடா ஆக்கிடுவோம்லோ. ம் நீ என்ன மேலே உட்காந்துக்குத நண்பா, வா கீழே வா, போய் சாப்பிட்லாமா? வேதை மேலெல்லாம் அடிக்குது வேதை. என்னத்தை போட்டு குழம்பு ஊற்றுனாலோ தெரியல. என்ன இது வச்சுருக்கானுங்க? ஐய் மல்லாட்டை நல்லா இருக்குதே. தண்ணி வைக்க மறந்துட்டானுங்க. என்ன அதாவது வாய் தான் பத்த மாற்றுது, அவ்வளோ உணவு இருக்குது. ம் ஏதாவது வார்த்தைங்கட்டி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போயிடலாமா? என்ன இது ஒரே தூக்கமாக இருக்குது காலிலேருந்து, ஒரே கொட்டாயாக வருது, தூக்கமாக வருதே. ம் பசி வேற இருக்குது, எவனையும் காணோம். ம் நாக்கு வேறு தள்ளி போச்சு இப்போ. ஏய் என்ன குளிர்.
நம்ம பேர் தான் ஒட்டகம். ஒட்டகம்னு பேரை வச்சு ஓரமாக முத்திரை குத்தி வச்சுட்டானுங்க. எவனையும் காணோமே. இத்துன்னு போய் எங்கே விடுவோன்னு பார்த்தா இங்கே விட்டான். நாடா இது, நான் வர வழியில் எதிரில் நிற்கிற? ஏய் பிளாக்கி நவுது, நான் பெரிய ஆள் தான் ஒன்றாவதா இருக்கட்டும்டா, நீ பெரிய ஆள்னா. ஸ்விம்மிங் பூல் அந்த வந்தால் மீன் இருக்குன்னு பார்த்தா இங்கே வந்து குளிச்சுட்டு தான் போகணும். போய் எவனையும் காணோம். என்னடா இது, தேவாதன்னு சொல்லிட்டு போனான். நண்பா நண்பான்னு பார்த்தா ஓடிட்டான். என்ன இது, நம்ம கூட்டாளி எங்கேயும் காணோம். என்ன இது, என்னமோ இருக்குதே. ம் நல்லா இல்லை, பேட்ஸ்மெல்லாம் இருக்குது. கங்காருன்னு பேரை வச்சான், கங்கு மாதிரி நிற்க வச்சுட்டானுங்க காட்சியை. என்னடா காலிலேருந்து உக்காந்துக்குதான் ஒரு மீனையும் காணோம். போய் பார்த்துட்டு வாதான். டேய் நானும் வந்தா என்ன கையிலே வச்சு சாப்பாடு கொடுப்பானுங்க. பறந்து பறந்து சாப்பிட்டா தானே வயிறு செரிக்கும். என்ன இது, இது மல்லாத்த பெய்யுதோ? ம் எஸ்கேப். அப்பா எவனையும் காணோம். நமக்கு தான் இந்த சாப்பாடு. எவ்வளோ சாப்பிட்டாலும் பத்த மாட்டேங்குது இந்த உடம்புக்கு. என்னடா மேய்ஞ்சிட்டியா? அங்கே தான் மேய போறியாடா? நானும் வர வாடா மேயத்துக்கு. ஏய் விட்டுட்டு போகிற தனியாக இதே மாதிரி தான் போய் சாப்பிட்டு சாப்பிட்டு வந்துடுற தெரியாமல் திட்டுத்தனமாக. ம் என்னடா நான் தான் ஈ நான் ஈ என்ன பண்ணுறது? ஒரு சுமல்லையும் காணோம். கொட்டி விட்டானுடா ரோட்டு நிறையா. இன்றைக்கி வேட்டாடா, சாப்பிடுங்க சாப்பிடுங்க எல்லாரும் எல்லோரும் உண்டு மகிழுங்க, நல்லா இருக்கும். ம் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு பறக்க வேண்டியது தான். இவன் வேறு பக்கத்துலேயே வந்து உரசினே இருக்கிறான். ஓரம் போடா, ஓரம் போய் மேய். அவன் பார், அவன் தனியாக போய் மேறான். அதே மாதிரி தனியாக போய் மேய்ங்க. ஆ என்ன இதமாக இருக்குது, ஜில்லுன்னு அழகாக சூப்பராக இருக்கே. ம் ஒரு சா மீனையும் காணோம். நானும் பறந்தாங்கிறேன். ம்.